Hello, praise the Lord. நம்முடைய இருதயங்களை சீர்படுத்தும்படி வந்த இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்கான வேத வசனம் நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 7வது வசனம். முதல் பகுதியை நான் வாசிக்கிறேன். அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான் என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய இருதயத்தின் நினைவுகள் மிகவும் அவசியமாய் இருக்கிறது என்று இந்த வசனம் நமக்கு உணர்த்துகிறதாய் இருக்கிறது. இந்த பழைய காலத்திலெல்லாம் ஒரு கதை சொல்லுவாங்க. நம்ம பக்கத்துல வந்து வலது பக்கத்துல நல்ல ஒரு தேவதூதன் ஒருவன் இருக்கிறான், உடைய இடது பக்கத்தில் ஆன் your left side பிசாசு இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சின்ன வயசுல இதை சொல்லுவார்கள். அது எப்படியா இருந்தாலும் இந்த எண்ணங்கள் தான் ஒரு மனிதனை அவனுடைய வாழ்வினுடைய உச்ச கட்டத்திற்கு, ஆசீர்வாதத்துக்கு கொண்டு போகிறது. அதே எண்ணங்கள் தான் அவனை விழுந்து போகவும் அவன் ஒன்றுமில்லாமல் ஆகவும் செய்கிறது என்பதை மிகவும் உறுதியாய் நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாய் இருக்கிறது. அதைத்தான் நீதிமொழிகளை வாசித்தோம். As he thinks he is. அவன் எப்படி நீ நினைக்கிறையோ நீ அப்படியே நீ ஆகுவாய் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். இன்றைக்கு நீங்க இந்த காலையில எதை பத்தி நினைத்து கொண்டிருக்கிறீர்கள்? நம்ம எப்படி நினைக்கணும்னு சொன்னா, இன்னையிலிருந்து நான் ஒரு பெரிய வித்தியாசத்தை நான் எனக்குள்ள செய்ய போகிறேன். I'm going to change myself. நிறைய பேர் நினைக்கிறாங்க, நான் சர்ச்சுக்கு போறதுனால நான் மாற்றம் ஆயிடுவேன் என்று சொல்லி. சர்ச்சுக்கு போறது மிகவும் அவசியம். சபை கூடி வருதலை நாம் விட்டுவிடக்கூடாது. ஆனால் அதே விதத்துல இந்த மாறுகிற ஒரு பொறுப்பு, to change our mind is our part. நம்மை மாற்றிக்கொள்வதும் எண்ணங்களை மாற்றிக்கொள்வதும் அது நம்முடைய வேலையாய் இருக்கிறது. அதுக்காக ஏசப்பா எல்லாவற்றையும் செய்திருக்கிறார். நீங்க எண்ணத்தை மாத்தினீங்களா நீங்க ஈஸியா ஜெயித்து விடலாம். தோல்வியான எண்ணங்களையே நீங்க நினைத்து கொண்டிருந்தால் நீங்க ஈஸியா தோல்வி அடைந்து விடுவீர்கள். ஏசப்பா சொல்றாரு, தீமைக்கல்ல நன்மைக்காய் நான் உன்னை நினைத்திருக்கிறேன், நன்மைக்கு ஏதுவானவைகளை நான் உனக்கு வைத்திருக்கிறேனே என்று சொல்லி ஏசப்பா சொல்லுகிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். So from today what you can do, I am going to control my thoughts. உங்களுடைய எண்ணங்களை, நெகட்டிவ் எண்ணங்களை பிசாசு உங்களுக்கு தருவான், நீ அவைகளை யோசிப்பா என்று சொன்னால் you are already defeated, you are caught by the devil. அதனால நாம் என்ன சொல்ல, இன்னிலிருந்து எண்ணங்களை நான் கண்ட்ரோல் பண்ண போகிறேன்.
நல்ல ஆசீர்வாதமான நினைவுகளை நான் கொண்டிருக்க போகிறேன். I am going to be a person of with productive thoughts. ஆசீர்வாதமான நினைவுகளை நான் கொண்டிருக்க போகிறேன். நான் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமா இருக்க போறேன். I want to be happy and hopeful. இந்த நாள் தேவன் கொடுத்திருக்கிறது. ஏசப்பா தான் இந்த நாளை உண்டு பண்ணினவர். இந்த ஒரு நிமிஷமும் இதுல நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். சூழ்நிலைகளுக்கு நான் அடிமையாய் மாற மாட்டேன். சூழ்நிலைகளினாலே நான் பாதிக்கப்பட மாட்டேன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் எனக்கு நன்மையானதை தருவார் என்கிற அந்த எண்ணத்தை எனக்கு துணையாய் வைத்துக் கொள்ளுவேன். ஜெயம் என்னுடைய அடையாளமாய் இருக்கும். காரணம், வெற்றி சிறந்த இயேசு என்னோடு இருக்கிறார். இவைகளுக்கு அப்பாற்பட்ட எந்த எண்ணத்தையும் உங்க மனதில், மைண்டில், you should not ponder on any other thoughts than these. You are called for victory. நீங்கள் ஜெயத்துக்காய் அழைக்கப்பட்டீர்கள், தோல்விக்கல்ல. நீங்க ஏன் அதையே யோசிச்சுட்டே இருக்கிறீங்க? எப்பவுமே எப்படி தெரியுமா யோசிக்கணும்? யோசேப்பு பழைய ஏற்பாட்டிலே ஆதி ஆகமத்தில் அவனை குழியில போட்டதை அவன் குழியை பற்றி யோசிக்கவில்லை. தான் எப்பொழுது அரியணையிலே வருவேன் என்பதை பற்றி, தரிசனத்தை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தான். நீங்க எப்படி ஜெயமா எழும்புவீர்கள்? எப்பொழுது ஆசீர்வாதத்தை கொண்டாடுவீர்கள்? அல்லேலூயா. எப்ப ப்ரொமோஷனை செலிப்ரேட் பண்ணுவீங்க? எப்ப உங்களுடைய ஜெப வாழ்க்கை நல்லா ஒரு 2 மணி நேரம் நான் ஜெபம் பண்ணுகிறேன், 1 மணி நேரம் முட்டி காலையில நின்று ஜெபம் பண்ணுகிறேன், 2 அதிகாரம் வாசிக்கிறேன், முழுமையாய் தியானம் பண்ணி வாசிக்கிறேன் என்று சொல்லுகிற நிலைமை. நான் இயேசுவின் பிள்ளையாய் மாறிக்கொண்டே இருக்கிறேன். I am becoming like Jesus every day. அப்படி அந்த மாதிரி ஒன்று எண்ணம். I moving toward victory, not going to be defeated. Hallelujah. எல்லாம் சவாலா இருக்குங்க. 10 பேர் இல்லை 100 பேர் கூட உங்களுக்கு அகேன்ஸ்டா இருக்கலாம். But still when you are strong, when your thoughts bind with the love and the blood and the name of Jesus, when it is sealed with the name of Jesus, the victory is determined. நீங்க ஜெயிப்பீங்க, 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 தோற்றே போக மாட்டீங்க. இயேசுவின் நாமத்தினாலே சொல்லுகிறேன். அதனால இந்த நேரம் ரொம்ப முக்கியமானது. இந்த நேரத்தை நீங்க செலவழிச்சிட்டீங்கன்னா, பணம் செலவழிச்சாலும் எப்படியாவது சம்பாதித்திடலான்னு வைத்துக்கோங்க. நீங்க நேரத்தை வீணடித்தா சம்பாதிக்கிறதே கஷ்டங்க. யாராவது நேரத்தை நீங்க வீணடித்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அது பாவமாய் இருக்கிறது. அல்லேலூயா. அதனால நம்ம என்ன பண்ணணும்? உங்க மனதை போட்டு குழப்பிக்காதீங்க. அடிமைப்படுத்து பிசாசு உங்களை அடிமைப்படுத்த நினைக்கிறோம். உங்களை வைத்தே உங்களை அடிமைப்படுத்திக்கிறான். செல்ஃப் பிட்டி, ஐயோ நான் ரொம்ப பாவங்க, எனக்கு யாருமே இல்லைங்க எனக்கு. That is a self pity. உங்களை வைத்தே அவன் அடிமைப்படுத்த பார்க்கிறான். கவலைகள், சோர்வுகள், அப்படியே ரொம்ப கஷ்டமா சோர்வா இருக்குதுங்க. No, God is my strength. உங்களை உற்சாகமாய் வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் என் பலனாய் இருக்கிறார் என்று சொல்லிக்கிட்டே இருங்க. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் is my strength. ஹல்லேலூயா. சொல்லிக்கிட்டே இருங்க. தேவ பலன் உனக்குள்ளே. I am going to make a difference from today. இந்த நாளிலிருந்து என் எண்ணத்தை I am going to fix with Jesus. நான் ஜெயிக்கிறேன், நான் ஜெயிக்கிறேன், பலன் அடைகிறேன், சுகமாகுகிறேன், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? அந்த மாதிரி ஒரு எண்ணத்துக்குள்ள போல்டா எழும்பி வாருங்கள். பழைய கதை, பழைய கட்டுக்கதை, பழைய ஃபெயிலியர்ஸ் எல்லாம் கூட்டிக்கிட்டு அது உட்காந்து ஒரு பெரிய தியானமா பண்ணாதீங்க. நீங்க சோர்ந்து போவீர்கள், நீங்கள் வியாதிப்படுவீர்கள். அதெல்லாம் விட்டு வெளியில ஓடி வாங்க. கர்த்தர் என் பலனா இருக்கிறார். அல்லேலூயா. நீங்க பழைய ஏற்பாட்டிலே படிப்பீர்கள் என்று சொன்னால் அங்க யோசுவாவின் காலேபை நினைத்து பாருங்கள். அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, எளிதாய் ஜெயித்து விடலாம்னு சொன்னாங்க. மத்தவங்க 10 பேர் என்ன சொன்னாங்கன்னா, ஐயோயோ அவங்க முன்னாடி நம்மளாம் வெட்டுக்கிளி போல இருந்தோம் என்று சொல்லி அவர்கள் சொன்னதை வேதம் சொல்லுகிறது. நீங்க எந்த எண்ணம் கொண்டவர்களா இருக்கிறீங்க? ஐயோ நம்மளால தோத்து போயிடுவோம் அப்படி சொல்றீங்களா? ஜெய கிறிஸ்து யூத ராஜசிங்கம் உங்களோடு இருக்கிறார். நீங்க தோற்று போக மாட்டீங்க. உங்களுக்குள்ள ஏதாவது குறை இருக்குன்னு சொன்னா அதை அட்மிட் பண்ணுங்க. ஆமா, என்கிட்ட ஒரு ஃபெயில் இருக்கிறது, நான் தோற்று போயிட்டேன், குறைந்து போயிட்டேன், ஏசப்பா அதுக்கு தான் வெயிட் பண்றாரு. He want to give his hand. உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ண வெயிட் பண்றாரு. நீங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிற வரைக்கும் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகவே முடியாது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் I'm going to be a happy person with full மலை மாதிரி ஒரு தைரியத்தை கொண்ட மனுஷனாய் மனுஷியாய் அப்பா எனக்கு கொடுக்கிறாரே, தைரியம் கொடுக்கிறாரே. 138 வாசிக்கிறோம். அங்க என்ன சொல்ற தாவீது? ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்துகிறார். எபேசியர்ல கடைசியா ஒரு வசனம் 5ஆம் அதிகாரம் 15, 16 நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னார். ஆனபடினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து, நாட்கள் பொல்லாதானவைகள் ஆனதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அல்லேலூயா. நாட்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள், விட்டுடாதீங்க. கர்த்தர் உங்களை அதிக அதிகமாய் ஆசீர்வதித்து உயர்த்துவார். நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்தமான பிதாவே, இந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். எங்களை எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க பண்ணுகிற உம்முடைய தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலே எண்ணங்களினாலே மனமுடைந்து போய் பயந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா போராட்ட எண்ணங்கள் விலகி போகட்டும். இயேசு கிறிஸ்துவின் எண்ணங்கள் உம்முடைய பிள்ளைகளை தாங்கும்படி செய்வீராக. இவர்கள் ஜெயம் கொண்டவர்களாய், இவர்கள் ஜெயத்தின் எண்ணங்களுக்குள்ளே நிரப்பப்பட்டவர்களாய் வாழ உதவி செய்யும். உம்முடைய பிள்ளைகளை இந்த நாளிலே விசேஷித்த சிந்தையினாலே, இயேசுவின் சிந்தையினாலே நிரப்பும், ஜெயத்தின் சிந்தனையினாலே நிரப்பும், பலத்தின் சிந்தையால நிரப்புவீராக. உம்முடைய கரம் இவர்களை மறைத்துக் கொள்ளட்டும். எல்லா அந்தகார கட்டுக்கள் இயேசுவின் நாமத்தில் விலகி போவதாக. உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless.